வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஆட்டுக்குட்டியோட ஹோம் டூர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டோரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்பேஸ் எதுக்கு அப்படின்னா, ஆட்டுக்குட்டி ஓடி ஆடி விளையாண்டா கால் பலமாகும். அதுக்காக இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் விட்டுருக்கோம். இப்போ வாங்க மெயின் ஏரியாக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து ஆட்டுக்குட்டியோட டைனிங் ரூம் மாதிரி, சாப்பிட்றதுக்குரிய ரூம். இதுவும் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க ஓப்பன் பண்ணி உள்ளே போகலாம். டடடடாய். லாக் பண்ணிடுவோம். அப்படி இல்லைன்னா எல்லா குட்டியும் வெளியே போயிடும். அதனால் லாக் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு இதுதான் இதுதான் நம்ம செல்ல குட்டீஸ்க்கு வெயில் அடிக்குதுன்னு கொஞ்சம் நிழல்ல உள்ளே இருக்கிறாங்க. மொத்தம் நாங்கள் மூணு தீவன தட்டு வச்சுருக்கோம். அதில் பெருசு ரெண்டு, இது ஒன்று ரெண்டு, சின்னது ஒன்று மூணு. இது வந்து சின்ன குட்டிகளுக்காக யூஸ் பண்ணுற மாதிரி. அப்புறம் தண்ணி தொட்டி. இதில் மொத்தம் வந்து அஞ்சு பெரிய குடம் தண்ணி வந்து பிடிக்கும். ஆனால் எல்லாம் காலியாக்கிடுச்சுங்க. அடுத்து வாங்க, இவ்வளோ இந்த ஸ்பேஸ் வந்து இதுதான் வந்து இன்னொரு ரகம் ஒன்று சின்ன குட்டி ஒன்று வச்சுருக்கோம். இதில் மொத்தம் ரெண்டு இருக்குது. வாங்க உள்ளே போகலாம் பெட்ரூம்குள்ளே. ஏய் கொஞ்சம் வழி விடுங்க, ஏ கொஞ்சம் வழி விடுங்க, ஏய் வழியை விடுங்க. ஆ இது எல்லாமே வந்து நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிற அந்த மாதிரி பெட்ரூம் மாதிரி இது இது அவங்களுக்கு. இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் வந்து இந்த குட்டிங்களுக்கு தேவைப்படுது. அதனால் இங்கே வந்து இங்கே இருக்குது. வெளியில் தீவன தொட்டி, அதுக்கு வெளியில் விளையாடுறதுக்காக இடம். இதெல்லாம் விளையாடுறதுக்கான இடம். அப்போ தான் கால் வலுவாகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் குட்டிகளா, bye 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 bye. Thank you.